முழுவதுமே நாங்கள் இப்படியெல்லாம் பண்ணியிருக்கிறோம். இங்கே கொஞ்சம் பெரிய வெஹிக்கிள்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறோம். மற்ற மாவட்டங்களில் நம்ம ஒவ்வொரு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூன்சிக்கு நம்ம இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் எல்லாம் போட்டிருக்கோம்.
சார், சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களில் இந்த காவல்துறை அதிகாரிகள் எல்லாரையுமே முழுமையாக மாற்றக்கூடிய பணிகள் எல்லாம் முடிஞ்சிருச்சா, இல்லை இன்னும் காலம் தேவைப்படுதுங்களா? அதுக்கு வாய்ப்பு.
எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவிலே இப்போ நேற்று முந்தா நேற்று இன்னொரு ஆர்டர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஒரு ரெண்டு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூன்சியில் இருந்தால் அது சப்போஸ் யார் சேஞ்சஸ் அதுக்கு உள்ளே இல்லைனாக்கா அதுக்கும் பார்த்துட்டு ஒரு எல்லா கம் இது இந்தியா அளவில் எல்லா மாநிலத்துக்கும் இது மாதிரி ஒரு ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் நம்ம பரிசீலனை பண்ணியிருக்கோம்.
அதிகாரிகள் ஒரு சார்பாக செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும்போது அவங்க அவங்க மேல என்னென்ன நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்கு அதிகாரிகள் மேல?
அது எலெக்ஷன் கமிஷன் அப்போ அப்போ கேஸ் டு கேஸ் பேசிஸில் பார்ப்பாங்க.
இல்ல, அது மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கீங்களா? ஸ்ட்ரிக்டா ஆர்டர் எதனா இருக்குங்களா?
எல்லாம் நம்ம இது இது வரைக்கும் நம்ம பார்த்தா ரொம்ப ஸ்மூத் முறையில் தமிழ்நாடுல இருக்கிற எலெக்ஷன் மெஷினரெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க சொல்லி எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவும் பாராட்டிருக்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம இதே மாதிரி முறையில் நம்ம ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் போல் பண்ணுறதுக்கு எல்லாரோட ஒத்துழைப்போடு கண்டிப்பாக நாங்கள் வேலை செய்ய போகிறோம்.
நாடாளுமன்ற தேர்தலோடு விளவங்கோடுக்கும் தேர்தல் வர வாய்ப்பு.
அது எலெக்ஷன் கமிஷன் எப்படி முடிவு எடுக்கிறாங்களோ அப்படி நாங்கள் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
இந்த தகவலை தேர்தல் ஆணைய தலைமை தேர்தல் ஆணையம் நம்ம ஃபார்வர்ட் பண்ணியிருக்கோமா சார்? இந்த இது சம்பந்தமா விளவங்கோடு சம்பந்தமா?
நம்ம ஜென்ரலாக ஒரு பார்லிமெண்ட்ரி கான்ஸ்டிடியூன்சிலே ஒரு இடம் காலி இருந்தால் அந்த ஸ்பீக்கர் ஆஃபீஸ்லேருந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் வரும். அதே மாதிரி அசம்பிளிலேருந்து வந்தால் அசம்பிளி ஸ்பீக்கர் கிட்ட ஆஃபீஸ்லேருந்து ஒரு வரும். அது வந்தால் நம்ம எலெக்ஷன் கமிஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவோம். ஸோ அது பரிசீலனை பண்ணி எலெக்ஷன் கமிஷன் என்ன உத்தரவு போடுறாங்களோ அது மாதிரி ஆக்ஷன் ஆகும். Thank you. D O sir, நீங்கள் டூ வேர்ட்ஸ் டிஓக்கு.
இல்லை, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த தலைமை தேர்தல் அதிகாரி, மாநில தலைமை தேர்தல் அதிகாரி இன்றைக்கி நம்ம சென்னை மாநகராட்சி ரிப்பன் பில்டிங்கில் வந்து இந்த மூன்று விழிப்புணர்வு வாகனங்களை தொடங்கி வைக்கும்போதுக்கு நான் வந்து எங்களோட அனைத்து அடிஷ்னல் ரிட்டர்னிங் ஆஃபீஸர், மூன்று ரிட்டர்னிங் ஆஃபீஸர், அதான் அடிஷ்னல் டிஓஸ் எல்லாம் கூட இருக்காங்க. அவர் சார்பில் நன்றி கூற கடமைப்பட்டுள்ளேன். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம ஒரு முப்பத்தொம்போது புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று லட்சம் வாக்காளர்கள் நம்மக்கிட்ட பதிவு பண்ணியிருக்காங்க. பட் ஏற்கனவே தலைமை தேர்தல் அதிக தமிழக தேர்தல் அதிகாரி ஏற்கனவே சொன்னவாறு நமக்கு ஒரு ஜென்ரலி ஒரு மாநில ஆவரேஜை காட்டிலும் மாவட்ட ஆவரேஜ் கம்மியாக இருக்கும். மாவட்டத்திலையும் பதினாறு இந்த வாக்காளர் நம்மளோட அசம்பிளி கான்ஸ்டிடுவன்சியில் ஒரு இதில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். இது இந்த மாதிரி லோ ஓட்டிங் இருக்கக்கூடிய இடங்கள், குறிப்பாக தென் சென்னை பகுதி, அந்த மாதிரி குறிப்பிட்ட தொகுதிகள், குறிப்பிட்ட பகுதிகள், அங்கே அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி, அதே மாதிரி எப்படி ஒரு எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் எப்படி அதை ஆப்ரேட் பண்ணானாக்க வி பேட்டர்னுங்கிறது அந்த ஸ்லிப்பை ஏழு செகண்ட் எப்படி தெரியும், அதை கண் கூட அவங்களால பார்த்து அனுபவிக்க முடியுங்கிறதுனால தான் இந்த விழிப்புணர்வு பண்ணியிருக்கோம். அதற்கு நான் தேர்தல் ஆணையத்துக்கு அதற்கு இந்த மாதிரி அறிவுறுத்தலுக்கும் நன்றி சொல்லி, அதே மாதிரி தலைமை தேர்தல் அதிகாரிக்கும் எங்களோட ரிட்டர்னிங் மூன்று ரிட்டர்னிங் ஆஃபீஸர் இருக்காங்க. மத்தியம், நார்த்து, சென்ட்ரல், சவுத்து, வடக்கு, சென்ட்ரல், சவுத்து, அவங்க சார்பிலும் எங்களோட அனைத்து தேர்தல் சம்மந்தப்பட்ட அதிகாரி சார்பிலும் அவர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கேன். Thank you.
தானா இல்லை கூடுதலாக?
இல்லை, ஏற்கனவே வந்து தலைமை தேர்தல் அதிகாரி வந்து நமக்கு ஒவ்வொரு கான்ஸ்டுவன்சிக்கும் அனுப்பிட்டாங்க.
ஏ assembly
அனுப்பி அதை வச்சு நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இந்த அடிஷ்னல் பெரிய வாகனங்கள் இந்த மாதிரி ஃபோக்கஸ்டாக நம்ம கேம்பெயின் பண்ணுறது பண்ணுறோம். தொடர்ந்து பல முறை இப்போ நம்ம காலேஜஸில் போய் கேம்பெயின் பண்ணுறோம். அந்த மாதிரி ரெசிடென்ட் வெல்ஃபேர் அசோசியேஷன் அவங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். நான் வாக்காளர்களுக்கு வாக்களிப்பது அவங்களோட உரிமை மட்டுமில்லை, கடமை அப்படிங்கிற உணர்த்தும் நோக்கத்தில் இந்த அனைத்து ஸ்வீப்புங்கிற கூடிய அந்த எக்ஸசைஸே அந்த வாக்காளர் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் எக்ஸசைஸ். அதுக்கு தலைமை நம்ம தேர்தல் ஆணையமும் அதை தொடர்ந்து அறிவுறுத்துறது. அதே மாதிரி தலைமை தேர்தல் அதிகாரியும் அதை கண்காணித்து வருகிறார்கள். அதற்கு நாங்கள் முழு ஒத்துழைப்பு நல்கி வருகிறோம். Thank you.
thank you.
Google Tamil news சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.